அர்ச்சனா, நீ ஆஃபீஸ் போலியா?
அர்ஜென்ட்ல ஃபோனையும் பேக்கையும் மறந்து வச்சுட்டு போயிட்டேங்க.
ஏய், அங்கெங்க போற?
பாத்ரூம் போறேங்க. இப்போ எதுக்கு ஷாக் ஆகுறீங்க? ஹே, நீங்க என்னடி பண்ற? உன்னை தாண்டி கேக்குறேன், நீங்க என்ன பண்ற? ஏங்க இவன் இங்க என்ன பண்றா?
அது
உங்களை தாங்க கேக்குறேன். எனக்கே துரோகம் பண்றீங்களா? எப்படிங்க எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு மனசு வந்துச்சு? உங்களை தாங்க கேக்குறேன்.
சொல்லிடலாமா? 3, 2, 1, happy birthday!
1, happy birthday. ஏய் என்னடி, இன்னைக்கு உன் பர்த்டே தானே? நேத்து தான் நான் அப்ராட்ல இருந்து வந்தேன். சரி உன்னை பார்த்து 1 இயர் ஆச்சு, பர்த்டேக்கு டெக்கரேட் பண்ணி விஷ் பண்ணலான்னு பார்த்தா நீ என்னென்னமோ பேசுற.
அவ என்ன நம்மள நம்பலன்னு நினைக்கிறேன். அவளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அவள்கிட்ட கொடுங்க.
Happy birthday.
ஏன்டி இப்படிலாம் பண்ற?
ஏய் என் ஃப்ரெண்டு உனக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா? இருந்தாலும் உன் புருஷன் மேல உனக்கு ரொம்ப லவ்டி.
இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன அப்பப்ப என்ன சந்தேகம் மட்டும் போடுவா.
சாரிங்க.
இருந்தாலும் உன் ஃப்ரெண்டு நீ சந்தேகப்பட்டல.
சாரிடி. சரி ஓகே, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, ஈவினிங் பேசலாம்.
உன்கிட்ட போன்லயே பேசி பேசி அலுத்து போயிடுச்சு. ஆமா, எப்பவுமே நான் கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லுவ, எனக்கு என்ன நீயா வந்திருக்க?
ஏன் உங்களுக்கு தான் ஆசை இருக்குமா, எனக்கெல்லாம் இருக்காதா?
ஓ அப்படி, சரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸ்? அப்பா அடியோ, நல்ல வேலை தப்பிச்சிட்டோம்.
அட போடி, நானே உனக்கு வாங்கின ரிங்க அவள்கிட்ட போயிடுச்சு, நான் அப்செட்ல இருக்கேன்.
உங்களை எப்படி கூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும்.